ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து பிக் பாஸ் சீசன் 9 அதில் இருக்கிற ரெண்டு கண்டஸ்டன்ட் பற்றி தான் ஒரு ரிவ்யூ பண்ண போகிறோம். யாருன்னு பார்த்தா கம்ருதின் அண்ட் பார்வதியை பற்றி தான். இவங்க வந்து சீசன் 9 பிக் பாஸில் வந்து தமிழ் பிக் பாஸில் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. உள்ள அதாவது ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து ஒவ்வொரு கப்புள்ஸ், அதாவது லவ் கண்டென்ட் ஒருத்தங்க வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறது, கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணுற மாதிரி க்ளோஸாக இருக்கிறாங்களா, இல்லாட்டிக்கு உண்மையாகவே லவ் தான் பண்ணுறாங்களா என்ற மாதிரி எல்லார்கிட்டையுமே வந்து பெரும்பாலும் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக வந்த ஒரு எபிசோடில் வந்து அதாவது ஒரு ப்ராங்க் செஞ்சுருப்பாங்க. அதாவது கம்ருதீன், பிரிஜின், அடுத்தது பிரவீன் வந்து சேர்ந்து ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பாங்க. அது வந்து சேதுபதி சொல்லிக்க தான் வந்து பார்வுக்கே தெரியும், இப்படி ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ கம்ருதீன் வந்து சொல்லுவாங்க, அது ஒரு ப்ராங்க் அடிமா அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்போ பாரு கேட்பாங்க, அப்போ எங்கிட்டையும் நமக்குள்ளே இருக்கிற இந்த இது ஒரு ப்ராங்குன்னு சொல்லிட மாட்டாதானே என்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ இதில் இருந்தே தெரியுது, அதாவது கம்ருதீனும் பார்வதியும் வந்து சீரியஸாக லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க போல். அது வந்து வெளிக்காட்டாமல் இப்போதைக்கு இருப்போம்ன்ற மாதிரி தான் இவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, பெரிய அளவில் அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து வெளியில் காட்டிக்கல. அப்போ பாரு வந்து ஏன் சும்மா வந்து கேட்கணும், நம் இப்படி எங்கிட்ட பழகுறதையும் வந்து ப்ராங்குன்னு சொல்லிட மாட்டாதானேன்னு சொல்லிக்க ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தானே அர்த்தம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்வும் கம்ருதினும் வந்து கப்புள்ஸ் ஆயினா நல்லா இருக்குமா, இல்லாட்டிக்கு என்ன சொல்கிறது, பாரு வந்து ஒரு வாயாடி, கம்ருதின் கொஞ்சம் பாவம் அப்படி நினைக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க.